Audio Jungle.
கட்டி வாரது பம்பிள் ஃபுட்னு சொல்றது. அது வந்துட்டுன்னு சொன்னா என்ன செய்யணும், அந்த கட்டி வந்து சிலது வந்து கட்டு மாதிரி வந்து வெடிச்சிடும். வெடிச்சதுன்னு சொன்னா சிதல் அப்படி வந்துடும். அல்லது ஆரம்பத்துல பாத்துட்டீங்கன்னா ஒரு சின்னதா வெட்டு போட்டு உள்ள இருக்கிற தண்ணி அந்த இதுகளை எடுத்து விடணும். எடுத்து விட்டுட்டு மருந்து கட்டி விட்டுட்டீங்கன்னா சரியா போயிடும். அது புண்ணு அப்ப வந்தா கட்டுக்கு நம்ம இப்ப புண்ணுக்கு என்ன மருந்து பா பெட்டாடி மருந்து சிதலை எடுத்து போட்டு அந்த பெட்டாடி புண்ணுக்கு விடுவோம் ப்ரௌன் கலர் மருந்து, அதை விட்டு அதை கட்டி விட்டீங்கன்னா க்ரீம் அதுல பூசிக்கிட்டா மாறும். அடுத்தது இன்னொரு வரும் நோயை வந்து இரத்த கழிச்சல் நோய். அது குலைகள் அதுகள் சும்மா நார்மலா சாப்பாடு போய் கொண்டிருக்கும். அது ஒன்றரை மாதத்துக்கு பிறகு பூச்சி மருந்து கொடுப்போம் ஆட்டுக்குட்டிகள். இப்ப ஆடு நல்லா சாப்பிடுது, உடம்பெடுக்குது இல்ல, அந்த பிரச்சனை பூச்சி. அடுத்தது ஆட்டுக்கு கூடுதலா வயிற்றோட்டம் போறது, அதெல்லாம் பூச்சி இதால தான் போறது. நான் முதல் வளர்ப்பு முறையே சொல்றேன். ஒன்றரை மாதத்துல வந்து பூச்சி மருந்து கொடுக்கணும். அதுக்கு பிறகு இப்போ ஒரு மறியாடுன்னு சொன்னா நார்மலா வந்து சில ஆடுகள் வந்து ஒரு வயதுக்கு பிறகு அல்லது எட்டு மாதத்துக்கு பிறகு முதலாவது அந்த ஹீட்டுக்கு வரும், சினப்படுத்துறதுக்கு முதலாவது தரம் கத்தும். அதுக்கு அதுக்கு நம்ம கொடுக்குற சாப்பாடு தண்ணி எல்லாம் அளவா இருந்ததுன்னு சொன்னா சில ஆடுகள் வந்து எட்டு மாதத்திலேயே செய்யும் கத்தும். சிலது வந்து ஒன் ஒரு வயது ஒன்றரை வயது ஆகும். இப்ப ஆடு குட்டி குறாலா நிக்குது, இன்னும் ஆடு கத்துது இல்லை இது இதுன்னு சொன்னா பூச்சி பிரச்சனைக்கும் ஆடுகள் வந்து கத்தாம இருக்கும் சினப்படுத்துறதுக்கு. அப்ப அதால ஆட்டுக்கு கட்டாயம் ஒன்றரை மாதத்துல கொடுத்து திருப்பி ஆறு மாதத்துல ஒருக்கா பூச்சி குறால் இப்ப திருப்பி சினப்பட்டுட்டேன்னு சொன்னா சாப்பாடு இதுகள் எல்லாம் வந்து நார்மலா கொடுக்குற ஆடை விட இதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலா தான் கொடுக்கணும். அடுத்தது வந்து ஆடு வந்து இப்ப சில பேர் வந்து பட்டி இங்க கூடுதலா வந்து சாப்பாடு பிரச்சனை இருக்குது, அதால எல்லாரும் திறந்து விட்டு தான் வளர்க்குறீங்க. அடுத்தது வந்து ஆட்டுக்கு இன்னொரு பிரச்சனை வாரது இங்க வந்து நாய் கடிக்கிற பிரச்சனை. என்னண்டா கூடுதலா காட்டு பகுதிக்கு தானே நீங்க மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போற திறந்து விடுறது. அப்ப நிறைய பேர் பிரச்சனை வந்து நாய் கடிக்கிறது. நீங்க இந்த முதல் ஒரு நாள்ல போட்டிருக்க இந்த ஏக்கூசி போட்டிருந்தீங்கன்னா நாய் கடிச்சாலும் அதுல வார தாக்கம் வந்து குறைவா இருக்கும். ஏக்கூசியே போடாம இருந்த ஆனா நாய் கடிக்கிற நேரமும் கட்டாயம் ஏக்கூசி போடத்தான் வேணும். ஏற்கனவே நீங்க ஒருக்க ஆரம்பத்துல போட்டிருந்தாலும் அந்த நேரம் அந்த கால இடைவெளியை பார்த்துட்டு நாங்க பூஸ்டர் ஊசி போடுவோம். ஏக்கூசி நீங்க ஆரம்பத்துல அந்த முதல் நாள் போடுறீங்க இல்ல, அது போட்டிருந்தீங்கன்னா அந்த நாய் கடிச்சிருந்தாலும் தாக்கம் வந்து குறைவா இருக்கும். இப்ப நாய் வந்து தோலோட அப்படி கடிச்சிருந்ததுன்னு சொன்னா பிரச்சனை வர்றது குறைவு. உள்ள ஆழமா போயிட்டுன்னு சொன்னா என்ன செய்யும், ஓட்ட மாதிரி போயிடும். நீங்களே அந்த ஆடு வளர்க்குறாங்களுக்கு அனுபவம் இருக்கும், அந்த ஓட்டைக்குள்ள தண்ணி நீர் மாதிரி வடிய தொடங்கும். அடுத்து நீங்க அமர்த்தி பாத்தீங்கன்னா அந்த நொறு நொறுன்னு கேட்கும். தண்ணியும் காத்தும் சதையில அமர்த்தப்பட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி நொறு நொறுண்டு இருக்கும். அது வந்து அது எப்படி இருந்ததுன்னு சொன்னா ஏற்பு வைக்கிற தன்மை வந்து இன்னும் கூடுதலா இருக்கும். அதாவது இப்ப வாத குணம் என்று சொல்லுவாங்க, அது அது வாரதுக்கு அந்த பாக்டீரியா அந்த நொறு நொறுன்னு அந்த காற்று உள்ள புகுறதண்டபடியால் அந்த பாக்டீரியாவோட செயற்பாடு கூடுதலாக இருக்கிறதால தான் அந்த ஏற்பு மா வலிப்பு மாதிரி இழுத்து வாதமாக போகிறது. அப்போ ஏற்கனவே நீங்கள் ஏற்பூசி போட்டிருந்தீங்கன்னா அதில் தாக்கங்கள் குறைவாக இருக்கும். அப்படி அந்த ஓட்ட மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் கட்டாயம் அதுக்கு தையல் போட வேண்டி இருந்தால் நீங்கள் கொண்டு வந்து காட்டி போட்டுருவோணும். மூன்று நாள் நேற்றெல்லாம் ஒரு ஆள் வந்தது பேசாலையில இருந்து தான். அவர் இங்கே வரையில ஆடு ஆடு வளர்க்குறாங்க, கனகால அனுபவம் இருக்குது, வளர்த்து. ஆனால் நேற்று கொண்டு வராங்க, மூன்று நாள் ஆகிட்டா அழுகி அந்த ஊனம் வடிகிற மாதிரி ஆடை கொண்டு வராங்க. அப்போ அப்படி கொண்டு வரும்போது நாங்களும் பார்க்கணும் தானே, அதை யோசிக்கிறது இல்லை. அப்படி மனம் மனம் எடுக்க தெரியும் தானே, ஒரு சின்ன காயம் வந்தால் புழு வச்சிரும்.
மனம் எடுக்க.
அப்போ நார்மலாக உங்களுக்கு அவசரத்துக்கு முதல் உதவிக்கு ஆட்டுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வேண்டி வச்சிருக்கலாம். இப்போ புழுவுக்கண்டா புழு பவுடர் அதுகள் பாவிக்கிறது. அது சும்மா வேப்பனையை சில பேர் வந்து ஏற்பு வைக்காம இருக்க வேப்பனையை சூடாக்கி போட்டும் ஊத்துறது இருக்குது.
மாட்டு எலும்புல சுடுகாட்டி எலும்புல சுடுகாட்டி போடுறது.
வேப்பெண்ணெய் ஊற்றி இது செய்கிறாங்க, அதுவும் பரவாயில்லை, அவசரத்துக்கு செய்கிறாங்க. முதல் நாள் லீவுண்டாலும் அடுத்த நாள் கொண்டு வந்து காட்டி மருந்தை எடுத்துக்கொள்ளுங்க, சரியா? அடுத்தது வந்து இப்போ குறால் சினப்பட்டு சினப்படுறதுக்கு இப்போ இங்கே வந்து மா ஆட்டு இனங்கள் பிரச்சனையாக இருக்குது. அடுத்தது இங்கால வந்து நம்ம நல்ல இனங்கள் ஆடுகள் வந்து வளர்க்குறதும் கஷ்டம். ஏனெண்டா காலநிலை பிரச்சனை. அப்போ கூடுதலாக வந்து ஆடு வளர்க்குறேன்னு சொன்னால் அது நம்மளோட காலநிலைக்கு ஒத்தண்டா நாட்டாடு கலப்பாடு தான் இங்கே கூடுதலாக இருக்குது. செவி ஆடெல்லாம் வளர்க்க நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னால் கட்டி வீட்டில் வச்சு தான் வளர்க்கணும். ஏன்னு சொன்னால் வெயிலுக்கு தாக்கு பிடிக்காது. நீங்கள் வெளியில் திறந்து விட்டீங்கன்னா நோய் தாக்கம் இல்லை, தா தாக்கு பிடிக்காமல் அது செத்து போகிற தன்மை கூடுதலாக இருக்கும். ஏண்டா குளிர் பிரதேசத்தில் இருக்கிற ஆடுகள் தானே, இங்கே கொண்டு வந்து விட கொஞ்சம் அதோட இயல்புகள் வந்து இந்த காலநிலத்துக்கு தா வெயில் சூடு அதுகள் தாங்காமல் சாகும், வருத்தம் வந்தாலும் தாங்காமல் சா செத்துரும். அதால் இந்த நாட்டு ஆ ஆடுகள் அப்படித்தான் கூடுதலாக வளர்க்குறது. அது கலப்பாடு. அது கிடாய் வந்து இப்போ ஒரு பத்து பதினஞ்சு இதுக்கு வந்து ஒரு கிடாய் இருந்தால் பத்துக்கு ஒன்றுண்டாலும் ஓகே, சரி. அது நல்ல இன கிடாயாக வளர்த்தா ஓகே. இப்போ சின்ன கண் மரியாடெல்லாம் சின்னனா இருந்து பெரிய கிடாய் வளர்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி போடும்போது பிரச்சனை வரும். ஏனெண்டா பெரிய கிடாயின்னு சொன்னால் சின்ன மரியாதைன்னு சொன்னால் பெரிய கண்டு குட்டி வந்து பெருசாக இருக்குன்னு சொன்னால் குட்டி போடும்போது கஷ்டப்படும். அடுத்தது அந்த கரை குட்டி போடுற பிரச்சனையும் வாரதுங்க அதில் கூடுதலாக. அது வெக்க
ம் கரைக்குட்டி கரைக்குட்டி போடுது ஆடு. சில இதில் வயிற்றுக்குள்ள குட்டி செத்தும்.
அது வந்து இப்போ நீங்கள் மேய்ச்சலுக்கு கொண்டு போகிற நேரம் அடிபடுறது, அடுத்தது வேறு ஆடுகள் குத்துறது, கிடாய் குத்துறது, அந்த டைம்லையும் கரை குட்டி போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து சிலது கிடாயில் எதுவும் பிரச்சனை என்றாலும் கரை குட்டி போடும். இன பெருக்க சம்பந்தமாக பிரச்சனை என்றாலும் கரை குட்டி போட சான்ஸ் இருக்கு.
என்ன இவட ஆடு இவட ஆடு ரெட்டை குட்டி போட்டதுன்னா ரெண்டு குட்டியும் ஒரு குட்டி வயிற்றுக்குள்ளேயே செத்து தான் பிறந்தது. ஒரு குட்டி அரை உயிரோட வந்து
இது கொடுக்க சாப்பாடு அதுகள் சாப்பாடா இது பூச்சி மருந்து கொடுக்கறது.
வித்தியாசம்.
இல்லை. ஏன்னா முழு ஆரம்பத்து சினைக்கும் கடைசியா இருக்கிற சினைக்கும் பூச்சி மருந்து கொடுக்கக்கூடாது. ஏன்னாடா சில வேளை குட்டியை வழியில தள்ளிடுவேன். சில மருந்துகள் வருது, சினப்பட்டிருந்தாலும் பூச்சி மருந்து கொடுக்கலாமண்டு. அப்ப நீங்க அது கம்பெனியில எங்களோட கதைச்சு போட்டு கொடுத்தா நல்லது. சரியா? அடுத்தது வந்து ஆட்டுக்கு அந்த கடும் பால் எல்லாம் கொடுத்துருவோம் நம்ம ஆரம்பத்திலேயே முதல் ரெண்டு மணி தியாலத்துக்கு. அடுத்தது வந்து ஆட்டை வந்து மேய்ச்சலுக்கு கொண்டு போறது எத்தனை மணி தியாலம் கொண்டு போறது
நாலு மணி
ரெண்டு மணிக்கு போனா ஆறு மணிக்கு வரும்.
காணாது அதெல்லாம். ஏன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அ- அஞ்சு ஆறு மணித்தியாலமாவது ஆடு கட்டாயம் இந்த இருபத்தி நாலு மணித்தியாலம் அந்த
நாங்கள் பதினொரு மணிக்கு போவோம்.
ஏழு மணிக்கு வ- இல்ல, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மணித்தியாலமாவது மேய்ச்சல்ல விடணும். ஏன்னா போன உடனே சாப்பாடு கிடைக்காது.
ஒரு நாள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மணித்தியாலம் அஞ்சு மணி நேரம்
குளம் கட்டி விட்டீங்கன்னா
வீட்டை கொஞ்சம் கேளுங்களேன், ஆடு வளர்க்குறாங்க.
நாங்க ஒரு மணிக்கு போவோம் சார்.
ஆ அஞ்சு மணி, அதாவது ஒரு மணிக்கு போனா அஞ்சு மணி நேரம் மேயும். அஞ்சு ஆறு மணிக்கு ஆடு வரும்.
அப்படி என்ன ஓகே, அஞ்சாறு மணித்தியாலம்ண்டா ஓகே. ஆனா நீங்க மேய்ச்சலுக்கு விடுற நேரம் வந்து கட்டாயம் ஒரு அஞ்சாறு மணித்தியாலத்துக்கு மேலே இருந்தா நல்லது.
மேயும் மேயும்.
சரியா? அடுத்தது வந்து வீட்டை வந்து குளா கட்டி விடுறதுண்டா பிரச்சனை இல்லை, ஒரு நாலு மணித்தியாலம் மேய்கிறது.
ஓ, அப்புறம் சில ஆட்கள் கட்டி விடுவாங்க.
இப்ப ஆடுகள் வந்து வே வேப்பில சாப்பிடுது. அப்ப பூச்சி மருந்து கட்டாயம் கொடுத்தே ஆகணுமா?
வேப்பிலை சாப்பிட்றதால குறைவா இருக்கும். ஆனா அந்த உங்களுக்கு இப்ப ஏதாவது பிரச்சனை, இப்ப ஆடு மெலிஞ்சு போகுது, சாப்பிடுது இல்ல, குட்டி போடுது இல்ல, அந்த பிரச்சனைகள் இருந்தா கட்டாயம் கொடுக்கணும் பூச்சி மருந்து.
நேமா ஆடுகளுக்கு பூச்சி மருந்து கொடுக்கலாம்.
Audio Jungle.